வணக்கம். நம்ம தொடர்ந்து வராகி தேவியை பத்தி பார்த்துக்கிட்டு வரோம். வராகி தேவியானவள் ரொம்ப சக்தி வாய்ந்த தேவியாக இருந்தாலும், ரொம்ப பெருமை வாய்ந்த தேவியாக இருந்தாலும், ரொம்ப மகிமை வாய்ந்த தேவியாக இருந்தாலும், அவங்களுடைய திருமுகத்தை பார்த்த உடனே நமக்கு வரக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்கு ஒரு பன்றியினுடைய முகத்தோட இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு பலவிதமான ஒரு விளக்கங்களை நம்மளுடைய சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லியிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு மனிதனுடைய மனதுக்குள்ள ஆழமா ஆணவம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும், புல் பூண்டு மரம் செடி கொடி மனுஷன் மிருகம் அத்தனையும் அந்த இறைவனுடைய ஒரு வடிவமாகத்தான் கருதப்படுது. ஆனா இந்த மனிதனால சக ஜீவராசியையும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்தையும் கடவுளா பார்க்க முடியறதா? இல்ல. ஏன் அப்படின்னா அவன் இந்த உலகம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய கடவுள் கிட்ட இருந்து தன்னை வேறு ஒருவனாக நினைக்கிறான். யான் எனது என்னுடைய அப்படிங்கிற எண்ணம் அவனுடைய மனதுல ஆழ புதைந்திருக்கு. எப்போ இவனுடைய மனதுல யான் எனது என்னுடைய அப்படிங்கிற ஆணவ எண்ணம், ஆணவ மலம் அழியதோ அப்பதான் அவனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இறைவனை உலகம் முழுக்க அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைந்த பரிபூரணானந்தமேன்னு தாயுமானவர் சொன்னா போல எல்லா இடத்துலையும் பரவி இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை அவனால உணர முடியும். இப்படி பரம்பொருளை அவன் உணரணும் அப்படின்னா அந்த மனிதனுடைய மனதுக்குள்ள ஆழமாக ஒரு கோரை கிழங்க போல புதைந்திருக்கக்கூடிய ஆணவமானது நீங்கணும். இப்படி தன்னுடைய பக்தனுடைய மனதுல ஆழமா புதைந்திருக்கக்கூடிய ஆணவத்தை தோண்டி எடுத்து அகற்றுபவள் அந்த வராகி தேவி அப்படிங்கிறத காட்டுவதற்காக தான் வராகி தேவிக்கு பன்றியின் முகம். ஒரு பன்றியானது எப்படி பூமியில ஆழ புதைந்திருக்கக்கூடிய கோரை கிழங்கை தோண்டி எடுத்து சாப்பிட்டு இல்லாமல் செய்கிறதோ அதை போலவே வராகி தேவியானவள் தன்னுடைய பக்தனுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆணவத்தை, பக்தனுடைய மனதில ஆழ புதைந்திருக்கக்கூடிய ஆணவத்தை தோண்டி எடுத்து இல்லாமல் செய்து விடுகிறாள். அதற்காக தான் அந்த அம்பிகைக்கு பன்றியினுடைய முகம்.
இப்படி அடியார்களினுடைய ஆணவத்தை அழித்து அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் கடவுளை, அதாவது இறைவனை தரிசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மெய்ஞானத்தை தன்னுடைய அடியவர்களுக்கு கொடுப்பதனாலதான் வராகிக்கு வராக முகம் இருக்கு. இப்படி வராக முகம் உடைய அம்பிகை அப்படிங்கிற பொருள்பட வராகி தேவியினுடைய அஷ்டோத்திரத்துல முதல் நாமா வருது. அது வராக வதனாயை நமக அப்படின்னு இருக்கு. இந்த நாமத்தை ஜபம் பண்ணக்கூடியவர்கள் அனைவருக்கும் ஞானம் ஏற்படுது, ஆணவம் அழிகிறது, முக்தி நிலை கிடைக்கிறது என்பது அடியவர்கள் அனுபவத்தால் கண்ட உண்மை.